பெருமான இந்த உலகத்திற்கு முழு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் யார் நீதான அழத்தற்கு அரிய ஆழ்வார் பேசுவார் சகல லோகத்திற்கும் பிரகாசத்தை அழிக்கக்கூடியவர் நீரான் தீபமாக விளங்கக்கூடியவர் நம்முடைய இந்த உலகத்துல எந்த பொருட்கள் எல்லாம் ஒளி ஒளியோடு இருக்கோ இதெல்லாம் தேஜப்பதார்த்தம் சொல்லுவோம் இல்லையா ஜோதிம்ஷி அர்க்க இந்து நக்ஷத்திர ஜலநாத்தி அனுக்கிரமார்த்து ஜலந்தி தம் ஜுவலந்தம் யம் மந்திர ராஜபதோத்திரா பரமேஸ்வரன் அந்த துசும்பருடைய வைபவத்தை பேசும் பொழுது துசும்பருடையதான தான் உலகத்துல எல்லாம் பிரகாசிக்கிறது அதனால்தான் சுவாமி தேசன் இதே தீப பிரகாஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தபன இந்து அக்னி நயனோத்துன ரகசியம் சாரி உலகத்துல எதெல்லாம் நீ தேக எதெல்லாம் ஒளியோட பிரகாசிக்கிறது சொல்றியோ அதுபிரகாசனுடைய திருக்கங்கள் தீப பிரகாசம் தீப பிரகாசம் தான் ஏலையம்பெருமானே உலகத்தில் எதெல்லாம் ஒளி பொருந்திய பொருட்களாக ஒளி வீசக்கூடியவனற்றாக விளங்குகின்றனவோ அவை எல்லாவற்றிற்கும் ஒளியை கொடுப்பவன் நீதான் அந்த நீயும் நீாட்டியும் மட்டும் இல்லை என்றால் இந்த உலகம் அஜானம் என்னும் இருளில் ஆழ்ந்திருக்கும் உள் வெளி இருள் ரெண்டுத்தையும் போக்கக்கூடியவன் தான் உள் இருள் வெளியுருள் என்பதான அந்த ரெண்டுமே அதுலையும் எப்படி அப்படின்னு கேட்டா தீர்க்கம் தம பிரதிநிவர் பெருமான்னா பெருமான மட்டும் இல்ல எங்க பெருமானை சொன்னாலும் அங்கே எங்கள் மரதகவல்லி தாயார் பிராட்டியோடு சேர்த்துத்தான் ரசிக்க அவள் இல்லை என்றால் இவன் இல்லை அவள் சம்பந்தம் இல்லை என்றால் இவனுக்கு அந்த பெருமையும் இல்லை நித்யான பாயினி என்று அவளுடையதான பிரபாவத்தை சொல்றது நித்யான பாயினி அப்படின்றதாக சொல்லச்சே என்ன அவள் யாரு எப்பயப்பட்டவள் ஒரு க்ஷணம் இலையும் அகல இல்லை என்று ஒரு க்ணம் வரை எம்வான விட்டு பிரிய மாட்டார் இது பிரபானம் காண்பிச்சா அனன்யார் ராகவேஸ்கரேன பிரபாய்தான் சீதையனுடைய பெருவாக்கு எப்படி சூரியனை விட்டு ஒளி பிரியாதாரோ அதுபோல ராகவேணாகும் அனன்யா நான் ராமனை விட்டு பிரியாரவள் பாஸ்கரேன பிரபாயதா சூரியனை விட்டு ஒளி பிரியாதார் போல எம்பெருமானை விட்டு நான் பெரியாரவள் என்று பிராட்டி தாம் எம்பெருமானிடத்தில் சேர்ந்திருப்பதை வைபவத்தை சொல்கிறாள் அதைத்தான் சுவாமிதேசனன் பிரபாவான் சீதையாதேவியா பரமத்யோம பாஸ்கரா என்று சீதையாதேவியா பிரபாவான் சீதையுடன் கூடிய பிரபாவி சிட்டம் பெருமாள் பிராட்டியோடு இருந்தால்தான் அவருக்கு பிரபய அந்த ஒளியே அந்த பெருமையே தோற்றுகிறது அப்ப தீபமாய் பெருமான் நிற்கிறான் என்றால் அந்த தீபத்தின் சுடர் அந்த தீபத்தின் ஒளிக என்றால் எங்கள் பிராட்டி